மந்திரி பதவிக்கு வர வேண்டும் என்கிறார். விஜயோடு சேரலாம், வரமாட்டேன் என்கிறார். எம்எல்ஏ பதவியாவது மிஞ்சும், அங்கே போனால் படகு கரையேறாது, நாம் முற்றிலுமாக அழிந்து போய்விடுவோம் என்று அஞ்சுகிறார். வைத்தியம் பண்ணி கொள்ளப் போகிறேன் என்று சொல்ல மாட்டார், மேம்படுத்துவதற்காக போகிறேன் என்று சொல்வார். உங்களுடைய வைத்தியத்தை பண்ணி கொண்டு வந்தால் நாங்கள் என்ன அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்? நீங்கள் வைத்தியம் பண்ணி கொண்டு வளமாக இருங்கள் என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம். அரசு பேருந்தில் டிரைவர், கண்டக்டர் டெம்பரரி, அவனுக்கு சம்பளம் 600 ரூபாய் 500 ரூபாய். ஒரு அரசு சம்பளம் கொடுப்பதில்லை. அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் நலன் என்று பேசுகிறாரே தவிர முன்பு இருந்தவர்களுக்கு தான் பழைய சம்பளமே தவிர இப்பொழுது யாரையும் புதிதாக சேர்ப்பதே இல்லை. வாத்தியாருக்கு நிரந்தரப்படுத்துவதில்லை, அவனை 20,000 ரூபாயில் வைத்து தேய்ப்பது. கண்டக்டருக்கு டிரைவருக்கு நிரந்தரப்படுவதில்லை, 600 500 வைத்து தேய்ப்பது. இது என்ன உங்கள் அப்பன் வீட்டு பணமா என்று கேட்கிறேன். நீங்கள் சுரண்டுகிற சுரண்டலில் கால் பங்கு கூட வராது இவர்களுக்கு உள்ள. ஆமாம் ஆமாம், எவ்வளோ அசிங்கம் பாருங்கள். முத்தரசன் பட்டியல் போட்டு சொல்கிறார், நான் மட்டுமா வாங்கி கொண்டேன், நான் மட்டும் இல்லை, ஓரத்தில் ஒதுங்கின ஆள் நான் மட்டும் இல்லை, ஆள் ரொம்ப இருக்குது என்று அடையாளம் மட்டும் சொல்லுகிறார். thirumavalavan வாங்கவில்லையா, கம்யூனிஸ்ட் வாங்கவில்லையா, லெஃப்ட்டு
thirumavalavan அரசியல்ல என்ன சாதிச்சிருக்கிறாரு? அதாவது பாஜகவுடன் அதிமுக கூட்டணியில் இருந்துச்சுன்னா அதிமுக கட்சிக்கு பேராபத்து இருக்கு, வெளியில வர வேண்டும் அப்படின்லாம் கோரிக்கை வைக்கிறாரு.
அதிமுக யாரால ஓ பாரதிய ஜனதாவோடு இருந்தாளா? அவன் கவலை, இவருக்கு என்ன கவலை? நான் கேட்கிறேன். இவர் அவர்களோடு கூட்டில் இருக்கிறார், மந்திரி பதவிக்கு வர வேண்டும் என்கிறார், விஜயோடு சேரலாம், வரமாட்டேன் என்கிறார். எம்எல்ஏ பதவியாவது மிஞ்சும், அங்கே போனால் படகு கரையேறாது, நாம் முற்றிலுமாக அழிந்து போய்விடுவோம் என்று அஞ்சுகிறார். ஒரு மாநகராட்சி தொழிலாளர்கள் நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கை. அதற்காக போராடுகிறார்கள், எல்லாரும் அதுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். நிரந்தரப்படுத்தினால் அவன் அந்த வேலையிலே அதிலேயே இருந்து சாக வேண்டுமா என்று கேட்கிறார். என்ன கேள்வி? இந்த வேலையில் இருக்கின்றவனுக்கு நிரந்தரம் வேண்டும், மற்றவனெல்லாம் அவனவன் முறைப்படி அவனவன் படிப்பு மற்ற தேவைகளின்படி அவனவன் இடத்தை பெறலாம். இதிலே இவனுக்கு இருக்கின்ற பணியிலாவது நிரந்தரம் வேண்டாமா? நிரந்தரம் இல்லாவிட்டால் நாளைக்கே தூக்கி வெள்ளிக்கிழமை வேலைக்கு சேர்த்து சனிக்கிழமை வீட்டுக்கு அனுப்பினால் அவனுடைய நிலைமை என்ன ஆகும்? தற்காலிகமாக வைத்துக் கொள்வது இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய போக்கு. வாத்தியார்கள் 7000 பேரை 25 ஆண்டுகளுக்கு தற்காலிகமாக வைத்துக் கொள்வது. அவர் தினமும் பேசுகிறாரே தவிர சரியானதை தான் பேசுகிறாரா என்று சொல்ல முடியவில்லை.
முதல்வர் அவர்கள் மீண்டும் வந்துட்டு வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக. எப்படி பாக்குறீங்க?
அவர் தினம் வைத்தியம் பண்ணி கொள்ள போகிறேன் என்று சொல்ல மாட்டார், மேம்படுத்துவதற்காக போகிறேன் என்று சொல்வார். உங்களுடைய வைத்தியத்தை பண்ணி கொண்டு வந்தால் நாங்கள் என்ன அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்? நீங்கள் வைத்தியம் பண்ணி கொண்டு வளமாக இருங்கள் என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம். இது ஏதோ அதை மூடி மறைத்து நான் அங்கே பொருள் சேர்த்து கொண்டு வர போகிறேன் என்பதற்காகத்தான் என்று தான் சொல்லுவார் அவர்.
இல்ல, ஒவ்வொரு முறையும் பல கோடிக்கு ஒப்பந்தம்லாம் மேற்கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
எவ்வளவோ கம்பெனிகள் இங்கே வந்தன, ஸ்டாலின் அழைத்தா வந்தன. நல்ல படித்த இளைஞர்கள் கிடைக்கிறார்கள். தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது, துறைமுகம் இருக்கிறது, விண்ணூர்தி நிலையங்கள் இருக்கின்றன. குறைந்த கூலிக்கு சம்பளத்திற்கு ஆள் கிடைக்கிறார்கள். அதான் பெரிய முக்கிய காரணம். படித்த இளைஞர்கள் கிடைக்கிறார்கள், குறைந்த சம்பளத்துக்கு கிடைக்கிறார்கள். அப்புறம் சுற்றுப்புற சூழல்கள், ஸ்ட்ரக்சர்ஸ் என்று சொல்லுவாங்க, அதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் நன்றாக இருக்கிறது. எம்ஜிஆர் காலத்தில் உயர்கல்வியை அவர் திறந்து விட்டார். அதன் காரணமாக படிப்பு உயர்மட்டத்திற்கு பரவி இன்றைக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி படித்த இளைஞர்கள் உனக்கு கிடைக்கிறார்கள். ஆகவே இதற்கெல்லாம் நீ என்ன காரணம்? தானாக வருவார்கள். திருப்பூர் தொழில் விருத்தி அடைவதற்கு என்ன காரணம்? இப்பொழுது அமெரிக்கா இறக்கவில்லை என்றால் அது கொஞ்சம் பாதிக்கப்படுவதற்கு என்ன காரணம்? இதிலெல்லாம் உன்னுடைய பங்கு ஒன்றும் இல்லை. ஆனால் எல்லாமே காகம் பறப்பது என்னால் தான், குருவி பறப்பது என்னால் தான், மாடு நட குதிரை தவுவது என்னால் தான், எல்லாம் என்னால் தான் என்று சொல்லுவார் அவர். அவ்வளோதானே இதோட உண்மை இல்லை.
திமுக கொடுத்த வாக்குறுதிகள்ல பல லட்சம் பேருக்கு வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப எல்லா துறையுமே தனியார் மயமாக்குதல் எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதான் எல்லாம் மாறுபட்ட வேலை தான் செய்வார். தனியார் மையத்தில் இந்த அளவு எடுக்குமா? இன்றைக்கி 89 பேருக்கு கொடுத்துருக்கார். எத்தனையோ 50,000 75,000 பேர் ஏறத்தாழ ரிட்டையர் ஆகிக்கொண்டே இருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு ஆள் போடுவதில்லை. டெம்பரரி, எல்லாம் டெம்பரரி, எல்லாம் டெம்பரரி. அரசு பேருந்தில் டிரைவர், கண்டக்டர் டெம்பரரி. அவனுக்கு சம்பளம் 600 ரூபாய், 500 ரூபாய். ஒரு அரசு சம்பளம் கொடுப்பதில்லை. அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் நலன் என்று பேசுகிறாரே தவிர, முன்பு இருந்தவர்களுக்கு தான் பழைய சம்பளமே தவிர இப்பொழுது யாரையும் புதிதாக சேர்ப்பதே இல்லை. எல்லாருடைய எல்லா துறைகளிலும் வாத்தியாருக்கு நிரந்தரப்படுத்துவதில்லை. அவனை 20,000 ரூபாயில் வைத்து தேய்ப்பது, கண்டக்டருக்கு டிரைவருக்கு நிரந்தரப்படுவது, 600 500 வைத்து தேய்ப்பது. இது என்ன உங்கள் அப்பன் வீட்டு பணமா என்று கேட்கிறேன். நீங்கள் சுரண்டுகிற சுரண்டலில் கால் பங்கு கூட வராது இவர்களுக்கு உள்ள வாய்ப்பு வசதிகளை அளித்தார். ஆனால் அது ஒன்றும் கிடையாது.
இல்ல, தனியார் துறைக்கு போச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கே மருத்துவ செலவுகளை பார்த்துக்கலாம், அவங்களுக்கு விடுப்புன்றது இருக்கும்ல, அதை தாண்டி பிஎஃப்ன்றது இருக்கு இல்லைங்க.
தனியார் துறை வந்து எப்போ வேணாலும் வீட்டுக்கு போய் சொல்லிடலாம். தனியார் துறை சம்பளம் கூட கேட்டால் கிடையாது என்பான், வீட்டுக்கு போயிருப்பான். சாம்சங்கில் நடந்ததை பார்த்தோமே. அரசு அப்படி இல்லை. ஒரு தரம் சேர்ந்தால் அவன் வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பாக இருக்க முடியும். ஆகவே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இப்பொழுது அரசு மின்துறை, அரசு துறை, பேருந்து அரசு துறை, எல்லாம் அரசு. ஆனால் மாநகராட்சி அது எப்படி தனியாரிடம் விடுகிறேன் என்று சொல்லுகிறானோ அதுபோல பஸ்ஸுக்கு கண்டக்டர் டிரைவர் எடுப்பது வரையிலும் ஏஜென்சி தான் செய்கிறான். அவன் ஒரு 300 400 எடுத்துக் கொள்கிறான். எவ்வளவு பெரிய சுரண்டல் நடக்கிறது.
திமுக கூட்டணி கட்சியிலே ஒத்துக்கிறாங்க, எங்களுக்கு வந்துட்டு கட்சிக்கு சார்பா பணம் வாங்கி கொண்டோம் அப்படின்லாம் சொல்றாங்க. முத்தரசன் அவர்களே என்ன
ஆமாம் ஆமாம், எவ்வளோ அசிங்கம் பாருங்கள். முத்தரசன் பட்டியல் போட்டு சொல்கிறார், நான் மட்டுமா வாங்கி கொண்டேன், நான் மட்டும் இல்லை, ஓரத்தில் ஒதுங்கின ஆள் நான் மட்டும் இல்லை, ஆள் ரொம்ப இருக்குது என்று அடையாளம் மட்டும் சொல்லுகிறார். thirumavalavan வாங்கவில்லையா, கம்யூனிஸ்ட் வாங்கவில்லையா, லெஃப்ட்டு, அப்புறம் யார் யார் ஒருத்தரையும் பாக்கி விடலை, அவ்வளோ பேருக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுத்தார்கள் என்றெல்லாம் பட்டியல் போட்டு சொல்லிவிட்டார்.
திடீர்னு வெளிப்படுத்த காரணம் என்னங்க?
அதாவது எல்லாரும் இவரை வாங்கி விட்டார்கள் என்று சொல்லுகிறார். இவர் வாங்கியது வெளிப்படையாக தெரிந்து விட்டது. அதனால் இவர்கள் 2 பேரும் வாங்கினார்கள் என்று சொன்ன பிறகு நான் மட்டுமா, என்னடா அந்த மலத்தை மிதிச்சுட்டு காலை கழுவான் வரீங்க, நான் மட்டும் இல்லையே, இந்த பாறையை 10 பேர் மிதிச்சு விட்டு அதோடு தான் நிற்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அது நியாயப்படுத்தி விடுகிறார். நான் மட்டும் இல்லை, என்னை மட்டும் பேசாதே, பேசினால் எல்லாரையும் பேசுங்க, இல்லைன்னா என்னையும் விட்டு விடுங்க.
kanimozhi அவர்களுக்கு periyar விருது அறிவிச்சிருக்காங்களே, வழங்கப்படுவதாக எப்படி பாக்குறீங்க?
அவருடைய கட்சியில் வேறு யாருக்கு வழங்குவது? அவருடைய கட்சியில் kanimozhi தான் சிறந்த அடுத்த periyar, பெரிய அறிஞர். அதை இவர்களுக்குள் கொடுத்து கொள்ள வேண்டியதானே, வேறு யாருக்கு கொடுப்பார்கள்? அதை மாற்றி மாற்றி இவர்களுக்குள்ளே கொடுத்து கொள்வார்கள்.
இதுல கூட தான் குடும்பம் தான் பெருமையா இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதில் அந்த பணம் வேறு இருக்குமே அதுக்கு ஏதாவது. அதனால் சரி, அதாவது ஒவ்வொரு வார்டாக போய் ரேஷன் கார்டு இல்லையா, பேர் மாற்ற வேண்டுமா, மின்துறை அட்டை மாற்ற வேண்டுமா, இப்படி ஒவ்வொன்றையாக கேட்டு அங்கேயே செய்து கொடுக்குறார்கள். இதை வருஷம் பூரா செய்தின்னா சிறப்பு. அது இல்லாமல் ஒரே நாளில் எல்லாருக்கும் செய்து கொடுத்துட்டு 4.5 ஆண்டுகள் எதுவுமே நடக்கலை. காணாமல் போன ரேஷன் கார்டை திருப்பி வாங்க முடியாது. என்ன 1000 ரூபா கொடுப்பதாக அதான் அதிகமாக வருகிறது. நான் இதுவரையிலும் வாங்கியதில்லை. இந்த 1000 ரூபாய் கொடுப்பார்கள். என்னுடைய வேலை பார்க்கிற பெண்மணி கூட நான் போய் வாங்கி கொள்கிறேன் என்பார். அது நான் வாங்கியதாக தான் சொல்லுவார்கள், அதனால் வாங்காதே என்று சொல்லிவிடுவேன். மற்ற சமயங்களில் போய் வாங்கி கொண்டு வருவார். அது தேவையில்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 1000 ரூபாய் கோரிக்கை தான் வலுத்திருக்கிறது. அதனுடைய பொருள் 50 லட்சம் பேரை இப்பொழுது கூட்டப் போகிறார்கள். இந்த 50 லட்சம் பேரும் ஏற்கனவே தள்ளுபடியானவர்கள். இவர்கள் கூடுதல் தகுதி உடையவர்கள், இவர்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவர்களுக்கு வருமானம் வரும். இப்போ கொடுக்க போகிறார்கள். ஏன்னா ஓட்டு போடணும். இப்பொழுது நான் சொன்னேன், நீங்கள் எல்லாரும் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஏற்கனவே எங்களுக்கு தகுதி இல்லை என்று தள்ளிவிட்டீர்கள், இப்பொழுது தகுதி இருப்பதாக சொல்லி சேர்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தகுதி எங்களுக்கு எப்பொழுது இப்பொழுது இருக்கிறதோ அப்பொழுதும் இருந்திருக்கும். அப்படியானால் வேண்டுமென்றே நீங்கள் தள்ளிவிட்டீர்கள். ஆகவே அந்த பழைய தொகையிலிருந்து எங்களுக்கு தர வேண்டும் என்று கேளுங்கள், அப்பொழுதுதான் அவர்களுக்கு அறிவு வரும் என்று சொன்னேன். அவன் யாரையாவது ஆளை வைத்து வாங்கிக் கொள்வான். இப்போ என்ன, இப்போ நம்ம சண்முகம் வலது கம்யூனிஸ்ட் தலைவர் 100 வயது ஆகிவிட்டது. அவர் ஒன்றை வாங்க வேண்டும் என்றால் ஆளை விட்டு வாங்கி, அதெல்லாம் இது சும்மா, இதெல்லாம் இந்த தேர்தலுக்காக பண்ணுகிற ஜெகஜால வித்தைகள், அவ்வளோதான்.